Hi hello friends, very good morning. நம்ம மாடி தோட்டம் பற்றி இந்த மண்ணெல்லாம் சொல்லியிருந்தேன்ல கைஸ், அடுத்த பார்ட்டில் நான் போகிறேன்னு. போன பார்ட்டில் என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம செடியில் என்னென்ன செடி வைக்கலாம், மாடி தோட்டத்தில் நம்ம செடி என்னென்ன செடி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். பார்ட் ஒன், அதான் ஃபஸ்ட்டு பார்ட் பார்க்காதவங்க பார்த்தா தான் உங்களுக்கு இந்த செகண்ட் பார்ட்டு புரியும். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா மண் வளம் நான் சொல்லியிருந்தேன்ல, அடுத்த பார்ட்டில் சொல்கிறேன்னு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கைஸ். வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும், நான் என்னென்ன சொல்கிறேன்ட்டு புரியும். செடியை பற்றி ரொம்ப பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஒரு சில பேர் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். மேலே terracegarden வந்து எப்படி வைக்கிறது, மாடித்தோட்டம் வைக்கணும்னு சொல்லி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு, சின்ன சின்ன ஐடியா, நான் பார்த்த ரியல் லைஃப் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நானும் இதே மாதிரி தான் நிறைய மிஸ்டேக் பண்ணி பண்ணி தான் வச்சோம். ஒரு செடி வச்சோம், ஒன்று பத்தாச்சு, பத்து அப்புறம் இருபதாச்சு, அப்புறம் ஐம்பது செடிக்கிட்ட வச்சோம். வைக்க வைக்க என்ன ஆச்சு, இதே தான் நிறையா வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணோம். அப்புறம் வந்து புதுசு புதுசாக எல்லாம் லேர்ன் பண்ணி நாலு பேர்கிட்ட விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு நெட்லேயே இதே மாதிரி நான் சர்ச் பண்ணி நெட்டில் சோஷியல் மீடியாலாம் பார்த்து பார்த்துட்டு அதான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நாங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சு இப்போ நம்ம அடுத்து அடுத்தடுத்து நாங்கள் வந்து இப்போ மாற்றி வச்சுட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா மண் வளம் தான் சொல்லியிருந்தேன்ல, அடுத்த பார்ட்டில் சொல்கிறேன்னு. ஒன்றும் இல்லை காய்ஸ், மண் இப்போ எல்லாமே இயற்கையை தான். இப்போ பூமியில் வைக்கிறதுனா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூமியில் நம்ம அப்படியே வந்து நம்ம தோண்டிட்டு வச்சிட போகிறோம். ஏன்னா இயற்கை இயற்கை வளம் வந்து பூமியில் நிறைய சத்து இருக்கிறதுனால அப்படியே வந்துடும் உங்களுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து செயற்கையாக தான் வைக்க போகிறோம். நம்ம மாடியில் வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மெயின் வந்து என்னென்ன மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஆற்று மண் தான், ஆற்று மண். அப்புறம் வந்து செம்மண் மெயின் முக்கியம் நம்மளுக்கு, மெயின் செம்மண். ஆற்று மண் எதுக்குன்னா வந்து மண் லூஸாக இருக்கிறதுக்காக. உங்களுக்கு செடி இப்போ கெட்டியமாக இருக்காது. இப்போ மண் எங்கேயாவது முரம்பு மண் ஏதாவது நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தீங்கன்னா அதோடு சேர்ந்து நீங்கள் செம்மண் போட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால் ஆற்று மண் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா எப்படின்னு சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நீங்கள் மண் ஒரு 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 வாளியில் ரெண்டு வாளி மண் நீங்கள் நான் சாதா மண் இந்த முரம்பு மண் எடுத்திங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று மண் அதில் பாதி. ஏன்னா ரொம்பவும் நீங்கள் போட ரொம்ப மண் போட்டிங்கன்னா ரொம்ப லூஸ் ஆகிடும் மண் உங்களுக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா செம்மண், மெயின் செம்மண் தான். செம்மண் எதுக்குன்னா வந்து க்ரோத் தான் உங்களுக்கு. அந்த அதுவும் அந்த வேருக்கிட்ட நீங்கள் அப்போ கலரிட்டே இருக்கணும். செடி பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் கலருது, அப்புறம் வந்து இல்லைனா வந்து மந்த்லி நீங்கள் ஒரு ட்வைஸ் இல்லை ட்ரைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கலரிட்டே வரணும். ஏன்னா மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வேருக்கிட்ட வந்து கொஞ்சம் செம்மண் போடுறதுனால அந்த இடத்துல உங்களுக்கு கெட்டி ஆகிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து ஆற்று மண் போடணும். ஆற்று மண் போட்டுட்டு இப்போ நீங்கள் பை சப்போஸ் நீங்கள் பை வாங்கினீங்கன்னா அந்த பையிலே வந்து சுற்றி நாலு பக்கம் ஓட்டை இருக்கும். எதுக்குன்னா அந்த காற்று போகிறதுக்காக அந்த ஓட்டை கொடுத்துருப்பாங்க. அதுவும் நீங்கள் வந்து அப்பப்போ நீங்கள் குச்சி அளவு அதால் நீங்கள் குத்தி விட்டுட்டே இருக்கணும். இல்லை நான் வீட்டில் பிளாஸ்டிக்கு பழைய பிளாஸ்டிக் சாமான் வச்சுருக்கேன், பழைய டப்பா எதுவும் இருந்ததுன்னா அந்த டப்பாவில் நீங்கள் ஓட்டை போட்டு வைக்கணும். ஒரு தரெல்லாம் டேமேஜ் ஆகும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் செங்கல் கூட வச்சுக்கலாம். ரெண்டு ரெண்டு செங்கல் வச்சு செங்கல் மேலே வச்சுக்கலாம். காற்று உங்களுக்கு போன மாதிரி இருக்கும். ஈஸியாக நீங்கள் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுமாதிரி கீரையை நீங்கள் பயிர் பண்ணிக்கலாம். கீரை பயன்படுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து கீரை வந்து மெயின் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, அது அதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தனித்தனியாக சீட்ஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் இந்த அக்ரோ கடையெல்லாம் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லூஸில் தருவாங்க. நூறு கிராம், ஐம்பது கிராம், இரநூறு கிராம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீரையில் வந்து சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்தோம். எல்லாமே நல்லா க்ரோத் நல்லா வந்தது. அதே மாதிரி பக்குவம் தண்ணி தண்ணி நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா அது வந்து சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் வர வர பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே தண்ணி தெளிக்கணும், தெளிச்சிட்டே வரணும். ஓரமாக நீங்கள் சைடில் தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா தண்ணி தேங்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ரொம்பவும் ஓட்டை போட்டிங்கன்னா தண்ணியும் ஃபுல்லாக ட்ரை ஆகிடும் உங்களுக்கு. அதனால் அந்த ஓட்டை போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பை வாங்கும்போது உங்களுக்கு ஓட்டை கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பிளாஸ்டிக்கில் போடும்போது சின்னதாக போட்டு நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு என்னென்ன நம்ம இயற்கை உரம் போடணும்னு சொல்லியிருந்தேன்ல, ஒன்றுமே இல்லை உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் மெயின் வந்து இந்த மண்புழு உரம் தான் உங்களுக்கு. இப்போ சப்போஸ் வில்லேஜில் இருந்தீங்களாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைனா வந்து சிட்டிஸில் இருந்தால் கூட அந்த அக்ரோ கடையில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டு கார்டன்ஸும் இருக்கும் பாருங்கள், கவர்மெண்ட் பண்ணைங்களாம் இருக்கும் பாருங்கள். அங்கே போனீங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டாவே உங்களுக்கு மண்புழு உரம் தருவாங்க. இவ்வளோ அமௌண்ட் இவ்வளோன்னு சொல்லி கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் மண்புழு உரம் மட்டும் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவை போட்டுன்னு வந்தால் போதும். காலையில் நீங்கள் மார்னிங் டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபுல்லாக செடி ஃபுல்லாக கலரி விட்டுட்டு அதில் மண்புழு உரம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேறு வேறு கிட்ட கொஞ்சம் சுற்றி கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கலரி வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் மேலே நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். அது நல்லா கொஞ்சம் நல்லா மெர்ஜ் ஆகி நல்லா உங்களுக்கு செட் ஆகிடும். ஈவினிங் மேலே நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா மறுநாள் உங்களுக்கு ரெண்டு நாளே வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அது இல்லாமல் உங்களுக்கு நான் அந்த தேமு கரைசல் சொல்லியிருந்தேன். தேமு கரைசல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இந்த புளிச்ச மோர் தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர், சின்ன கண்டெய்னர் இல்லை பெருசு ஏதாச்சும் வேஸ்டேஜ் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி அந்த மோர் நீங்கள் வந்து மூணு நாலு நாள் ஊற வச்சு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். மோர்லாம் வீட்டில் நிறைய மோர், தயிராக இருந்தாலும் சரி மோர், ஏதாவது பூச்சி வந்துருக்கு அப்படி இல்லைனா வந்து வேஸ்ட்டாக போச்சு, புளிச்ச வாசனை வந்துச்சுன்னு தூக்கி போடுவீங்க. மூணு நாள் நாலு நாள் வச்சு இருந்தது அந்த புளிச்ச மோர் ஊற்றிட்டே வந்தீங்கன்னா அந்த புளிச்ச மோர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா புளிச்சிருக்கும். அது ரொம்ப நாள் வைக்க வேணாம், கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் டூ வீக் மேலே வச்சிங்கன்னா புழு வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் வச்சுட்டு ஒரு நாலு நாள் போதும், மூணு நாள் நாலு நாள் புளிச்சு இருந்ததுன்னா அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு டம்ளருக்கு ஒரு வாளி அப்படி ஊற்றணும். இப்போ ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா ஒரு பெரிய வாளி ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்ரு இருக்கிற மாதிரி ஒரு டப்பாவில் வாளி இருந்ததுன்னா அதில் வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு வாளி ஃபுல்லாக நீங்கள் தண்ணி ஊற்றணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியாகவும் இருக்கும், நல்லா இது பண்ணணும். ஸ்ப்ரேவும் பண்ணலாம், நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம், இல்லைனா வந்து தெளி செடியில் அப்படியே தெளிச்சிட்டே வரலாம். நீங்கள் கீரை அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா தெளிச்சிட்டு வரலாம். வேர்கிட்ட மட்டும் சுற்றி ஊற்றிடாதீங்க. வேர்கிட்ட ஊற்றினீங்கன்னா எறும்பு வந்துடும். அதுக்கு இங்கே பண்ணிவிட்டு நான் சொல்கிற மாதிரி அந்த தண்ணியை வந்து ஊற்றிடாதீங்க. தண்ணி எடுத்து அப்படியே கையால் தெளிச்சிட்டு வந்துருங்க. இப்போ பக்கெட் எடுத்துக்கிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பை நாலு பை இல்லை ஒரு பத்து பை தான் வச்சுருக்கீங்க செடினா அந்த பத்து பையில் தெளிச்சிட்டு வந்துருங்க. தெளிச்சிட்டு மீதி இருந்ததுன்னா கூட மறுநாள் கூட நீங்கள் தெளிச்சிட்டு விட்டுடலாம். செடியில் நீங்கள் தப்பி தவறி அதில் ஊற்றிட்டிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து அதில் எறும்பு வந்துடும். அந்த எறும்பு வந்து நான் எடுத்து அந்த ஒரு பையை எடுத்து கொட்டினேன் பாருங்கள். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு இதோ இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த எறும்பு எப்படிலாம் வந்திருக்குன்னா அந்த எறும்பு ஒரு தடவை நாங்கள் ஒரு வீடியோ மாதிரி எடுத்தேன், அதை நாங்கள் காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு செடிக்கு ஒரு வித்தியாசம். இப்போ நீங்கள் கத்திரிக்காய், இது தக்காளி, வெண்டைக்காய்லாம் சொன்னல, இப்போ தக்காளிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கத்திரி மாதிரி வெயில் அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே தண்ணி தேவைப்படும். நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூ வகைகள்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் நார்மலாக, அதாவது கனகாம்பரம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தண்ணி ஊற்றினா கூட போதும். ஏன்னா நம்ம ரொம்பவும் ஊற்றிட்டே இருந்தால் வேர் அழுகல் வந்துடும். வேர் அழுகல் வந்ததுன்னா உங்களுக்கு சுத்தமாக தெரியும், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இலை வந்து ஒரு மாதிரி பழுப்பு நிறத்தில் மாறலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் வந்துகிட்டே இருக்கும். பூ திடீர்னு பார்த்தீங்கன்னா பூக்காமல் இருக்கும். இலைக்கு பின்னாடிலாம் மெயின் பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காய் செடிக்கு பின்னாடி கருப்பு கருப்பாக குட்டி குட்டி வண்டு மாதிரி வரும் உங்களுக்கு. அங்கெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக நல்ல க்ரோத்து கிடைக்கும். உங்களுக்கு அந்த பூச்சி எதுவுமே வராது. இது ரெண்டுமே உங்கள் இயற்கை உரமே, இது மண்புழு உரம் ப்ளஸ் நீங்கள் இந்த தேமு கரைசல், அதாவது இந்த மோர் த மோர் தண்ணி, ரெண்டுமே நீங்கள் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கூட எனக்கு சொல்லுங்கள். எல்லா செடியிலையும் வேணாம். உங்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா காய்கறி செடிகள்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக அதுவே வந்துடும். மெயின் என்னென்னா இந்த கிளைமேட் சேஞ்சு தாங்க. இந்த காலநிலை மாறத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரணும். மழை காலத்தில் உங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது. மழை காலத்தில் நீங்கள் மண் மட்டும் வீக்லி ஒன்ஸ் கலரிட்டே வந்தீங்கன்னா அதே உங்களுக்கு இந்த மழை தண்ணி பட்டன்லாம் வந்துடும். நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மெயின் வெயில் காலம் தான். வெயில் காலத்தில் நீங்கள் அந்த மாதிரி வந்து இந்த தேமு கரைசல் ப்ளஸ் வந்து இந்த மண்புழு உரம் இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. தாராளமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா செடிங்களுக்கு அந்த புல்லு தாங்க. நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் மாடிக்கு போகிறீங்களோ சின்னதாக வளரும் போதே பிடுங்கி விட்டுருங்க. ஏன்னா அந்த புல்லுங்கெல்லாம் வளரும்போது பார்த்தீங்கன்னா மொத்த தண்ணி அது உறிஞ்சிடும். உங்களுக்கு மழை காலத்தில் பிரச்சனை இல்லை, தண்ணி ஊற்றிட்டு போயிடுறீங்க. அது வந்து புல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்பப்போ மழை உங்களுக்கு தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் தண்ணி தேவைப்படும். டெய்லியும் தண்ணியை வந்து எல்லா செடியிலையும் நீங்கள் ஊற்றுவீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த புல்லுலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் உறிஞ்சிரும். அதுவும் இந்த கீரையில் அதுமாதிரி நீங்கள் புதினா வைக்கலாம். புதினா கூட நாங்கள் வச்சுருந்தோம். புதினா நீங்கள் வைக்கும்போது நீங்கள் கடையில் வாங்குறீங்க பாருங்கள், புதினா நீட் நீட்டாக வாங்குறீங்களே, அதில் பார்த்தீங்கன்னா அதே அதை கொடுத்துருப்பாங்க, அந்த கீழே வேறு மாதிரியே இருக்கும் புதினா. நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த இதெல்லாம் இலெல்லாம் பிப்பீங்க. இதுக்கு குக் பண்ணும்போது பிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க, மேலே மட்டும் அந்த புதினா விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு இலை விட்டுருங்க. அப்படியே நீங்கள் ஒரே ஒரு அந்த ஒரு விரல் இருக்குது பாருங்கள், அந்த விரலில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மண்ணில் கை விட்டு நீங்கள் அதை புதைச்சா ஒரு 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 அந்த விரல் சைஸில் நீங்கள் அந்த இதில் நட்டுட்டே வாங்க. கண்டிப்பாக தாராளமாக உங்களுக்கு வரும். வச்சுட்டு ஒரு அஞ்சு ஆறு நீங்கள் வச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு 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 போட்டுனுவாங்க. அதில் அதில் கண்டிப்பாக ஒன்று ஒன்று உங்களுக்கு தாராளமாக வரும். அதே அந்த சீசன் தான். சீசனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுட்டு வரலாம். அதுமாதிரி இப்போ சொல்லியிருந்தால புல், அந்த புல்லை மட்டும் பிடுங்கிட்டே வந்துடுங்க. எதுவுமே புல் வளர விடாதீங்க. அதுதான் நம்மளுக்கு மெயின் ஃபஸ்ட்டு எதிரியே பார்த்தீங்கன்னா செடிங்களுக்கு புல்லுங்க தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு செடியில் பார்த்தா இலை ஒன்று ஒன்று காஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த இலைலாம் காஞ்சி இருந்ததுன்னா அந்த இலையை பிச்சு விட்டுருங்க. சப்போஸ் அந்த காய காய நான் உங்களுக்கு தெரியாது, இலை காஞ்சி கீழே உதிர்ந்துரும்னு நினச்சி நம்ம விட்டுருவோம். ஒரு சில டைம் செடிங்களுக்கு அது எதிரியாக மாறிடும். அதே அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு பட்டு போயிடும். அப்படியே ஒன்று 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 ஒன்றா அந்த செடியில் இப்போ சப்போஸ் பூச்சியாக இருந்தாலும் வேர் அழுகி இருந்தால் இருக்கும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இலைலாம் அழுகி இருந்ததுன்னா அது அப்படியே ஃபுல்லாக செடியை பாதிச்சிடும். அந்த செடியை அந்த இலையை மட்டும் கட் பண்ணிவிட்டு வாங்க. அதேமாதிரி பூவும் அதே மாதிரி தான். இப்போ ஒரு பூ பூத்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த மொட்டு பார்த்தீங்கன்னா சிலது நம்ம பறிக்காமல் விட்டுருப்போம், சிலது வந்து காற்றுல விழுந்துட்டுருக்கும். அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளாக்காக அந்த மாதிரி இருக்கும். அதுவும் நீங்கள் வந்து கையால் பிச்சுட்டே வந்துடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முறை வந்து உங்களுக்கு அந்த மொட்டு அந்த இடத்துல வரும், பூ பூக்கும். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் இந்த பிச்சுட்டு இந்த மோர் தண்ணி தெளிக்கிற பாருங்க, ஸ்ப்ரே பண்ணுறீங்களா, அந்த இடத்துல அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். மெயின் எப்படி எப்படி உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சிருந்தால், இல்லை உங்களுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருந்தாலோ எப்படிலாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ஸ் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you.